Hi friends, welcome to NadhiReva Lifestylz.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி சன்னா மசாலா. ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். 250 கிராம் சென்னாவை ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சிருக்கேன். இது மினிமம் ஒரு 10 ஹவர்ஸாவது சோக் பண்ணியிருக்கணும். அப்பதான் சென்னா நல்லா சாஃப்டாக வரும். இது நீங்கள் வெள்ளை சென்னாவது எடுத்துக்கலாம், இல்லை கருப்பு சென்னாவது எடுத்துக்கலாம். நான் இப்போ வெள்ளை சென்னா எடுத்திருக்கேன். இதை நம்ம குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஆனியன் கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரியாணி இலை, 3 லவங்கம், 2 பட்டை, 2 ஏலக்காய், உப்பு தேவையான அளவு. இந்த சென்னா வேகிறதுக்காக சப்போஸ் உங்ககிட்ட டீ பேக்ஸ் இல்லைன்னா அந்த டீ பவுடரை ஒரு சாஃப்ட் கிளாத்தில் போட்டு அதை முடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டீ பேக்ஸ் இதில் போடுறேன். ரொம்ப பிளாக்காக வேணும்னா 2 டீ பேக்ஸ் போடலாம். லைட்டாக பிளாக்காக இருக்கணும்னா ஒரு டீ பேக்ஸ் போதும். நான் ஒரு டீ பேக் போடுறேன். இந்த சென்னா முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ 7 இல்லை 8 விசிலாவது போடணும். அப்போதான் சென்னா நல்லா சாஃப்டாக வரும். விசில் போட்டுடலாம். இப்போ விசில் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்க, கலரே சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த டீ பேக்ஸை இப்போ நம்ம எடுத்து போட்டுடலாம். இப்போ சென்னா நல்லா வெந்துடுச்சு. இதை ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சிருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு பிரியாணி இலை, 2 லவங்கம், ஒரு குட்டி பட்டை, ஒரு நட்சத்திர பூ. ஏற்கனவே நம்ம பட்டை லவங்கம் சென்னால போட்டிருக்கோம், அதனால ஒரு ஒன்று ஒன்று போட்டால் கூட போதும். ஒரு ஸ்பூன் சீரகம். சீரகம் பொரிஞ்ச உடனே 2 ஆனியனை மிக்சியில போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஸ்மெல் போற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம சாப்பிடும்போது இந்த இஞ்சியை கடிக்கும் போது நல்லா டேஸ்டா இருக்கும், அதனால தான் இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு ஸ்மெல்லும் போயிடுச்சு, ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. பாருங்க, சுருண்டு வந்திருக்கு. 3 தக்காளியை அரைச்சி வச்சிருக்கேன், இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் டர்மரிக் பவுடர், 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி powder, 3 spoon தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள். இப்போ இந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பேஸ்டோட சேர்ந்து நல்லா சுருண்டு வரட்டும். இந்த மசாலா நல்லா எண்ணெய் திரண்டு வந்திருக்கு. 2 ஸ்பூன் சென்னாவை அரைச்சி வச்சிருக்கேன், இதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவிக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த சென்னாவை அரைச்சி போடுறோம். பாயிலான சென்னாவை தண்ணியோட இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவோட சென்னாவை நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு தண்ணியோட அளவும் கரெக்டா இருக்கு நம்மளுக்கு. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். 2 மினிட்ஸ் கொதிச்சிச்சு. அரை லெமன் வச்சிருக்கேன், இதை நம்ம ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி வச்சிருக்கேன், இதை பொடி பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிட்டு இறக்கிடலாம். நம்மளுடைய சன்னா மசாலா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நாங்க சோளே பூரி செஞ்சிருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.